வழக்கமாக அஜித் ரசிகர்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள் என்றாலே இணையத்தில் எப்போதும் மோதல்தான் நடந்து கொண்டிருக்கும். விஜய் தற்போது அரசியல் கட்சி தொடங்கிவிட்ட நிலையில் விரைவில் சினிமாவிலிருந்து முழுமையாக விலகப் போகிறார். மறுபுறம் அஜித் கார் ரேஸில் கவனம் செலுத்தினாலும் படங்களில் தொடர்ந்து நடிப்பேன் என கூறியிருக்கிறார். தற்போது அவர் நடித்து இருக்கும் விடாமுயற்சி படம் நாளை ரிலீஸ் ஆகிறது. இந்நிலையில் விடாமுயற்சி படம் வெற்றி பெற வேண்டும் என திருப்பூரில் விஜய் ரசிகர்கள் வைத்து இருக்கும் பேனர் தற்போது இணையத்தில் வைரலாகி இருக்கிறது. இதை பார்த்து பலரும் ஆச்சரியம் அடைந்து இருக்கின்றனர். இதோ பாருங்க. வழக்கமாக அஜித் ரசிகர்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள் என்றாலே இணையத்தில் எப்போதும் மோதல்தான் நடந்து கொண்டிருக்கும். விஜய் தற்போது அரசியல் கட்சி தொடங்கிவிட்ட நிலையில் விரைவில் சினிமாவிலிருந்து முழுமையாக விலகப் போகிறார். மறுபுறம் அஜித் கார் ரேஸில் கவனம் செலுத்தினாலும் படங்களில் தொடர்ந்து நடிப்பேன் என கூறியிருக்கிறார். தற்போது அவர் நடித்து இருக்கும் விடாமுயற்சி படம் நாளை ரிலீஸ் ஆகிறது. இந்நிலையில் விடாமுயற்சி படம் வெற்றி பெற வேண்டும் என திருப்பூரில் விஜய் ரசிகர்கள் வைத்து இருக்கும் பேனர் தற்போது இணையத்தில் வைரலாகி இருக்கிறது. இதை பார்த்து பலரும் ஆச்சரியம் அடைந்து இருக்கின்றனர். இதோ பாருங்க. மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.